அன்பானவர்களே வணக்கம். நமது தற்கால விவசாயம் யூடியூப் சேனலில் ஒரு புதுமையான ஒரு நபர் முயற்சி செய்து வெற்றி கண்டுள்ளார். அவரை நாம் நேரில் பார்க்கலாம். அவர் பேர் தான் நீலமேகன். அவங்க பேர். அவங்க தொடர்ந்து மரச்செக்கில் எண்ணெய் ஆடி மக்களுக்கு வந்து தந்து வராங்க. ஒரு சிறப்புமிக்க ஆள். இவர் எங்கே இருக்காருன்னா, அச்சரப்பாக்கம் பேரூராட்சிக்கு எல்லையில் வெங்கடேசபுரம் என்ற ஊரில் ஒரு இந்த ஆலை வச்சுருக்காரு. மிக சிறப்பான ஒரு மனிதர், மனிதநேய பற்றாளர், சமூக ஆர்வலர். எவ்வளோ சிறப்பு மிக்க ம மனிதர். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்நாளில் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தொடர்ந்து தன்னுடைய பணிகளை செய்து வருகிறார். அவருக்கு பல்வேறுபட்ட பட்டங்களும் அவார்டுகளும் தந்திருக்காங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க மனிதர். வாங்க நம்ம அவரை பார்க்கலாம். பார்த்து நம்ம அவர் கூறும் தகவல்களை அறிந்து கொண்டு பயன்படுத்துவோம். மேலும் நமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலோடு தொடர்பில் இருங்க. உங்களுக்கு பல்வேறுபட்ட தகவல்களை உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து பாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். தொடருங்கள் நமது வீடியோவை. இந்த எண்ணெய் ஆலையில் பார்த்திங்கன்னா பல்வேறுபட்ட விதைகள் கொண்டு வரப்பட்டு அவைகள் வந்து எண்ணெயாக்கி மக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறார். என்னென்ன விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமணக்கு விதை இருக்குது, வேப்பம் விதை இருக்குது, புங்கம் விதை இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, எள் இருக்குது. பல்வேறுபட்ட விதைகளும் தேவைப்படுகின்ற விதைகளை நீங்கள் கொண்டு வந்தாலும் அவர் வந்து ஆடி தருவார். அந்த விதைகளை எண்ணெயாக்கி தருவார்.
வணக்கம், சந்தோஷம். என்னோட பேர் வந்து எம் நீலமேகன். நம்ம அச்சரப்பாக்கம் பக்கத்தில் வெங்கடேசபுரம் கிராமத்தில் மேகா மரச்செக்கு நிறுவனம் அப்படின்றத வந்து நடத்திட்டு வரோம். நம்ம அற்புதமாக மக்களுக்கு வந்து உன்னதமான ஒரு ஒரு சேவையாக தான் அதை பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தன்மை இல்லாத ஒரு சூழல்லையும் ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்றது தான் நம்மளோட முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொடுத்துட்டு போகிறோம், அதை எப்படி வந்து அதை நம்மளால் முடிஞ்சதை என்ன கொடுக்கலாம், எதை செய்யலாம் அப்படின்றத வந்து மிகப்பெரிய ஒரு என்னோட தேடலில் தான் இந்த மரச்செக்கு நிறுவனத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அது மூலிமா நம்ம வந்து மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை இந்த ஆயில் தயாரிப்பு மூலமா கொடுக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய என்னோட கான்ஃபிடென்ட் நம்பிக்கை வந்தது. அதை தான் இன்னைக்கு வந்து நம்ம நேரில் பார்க்கலாம்.
அதான் நம்மளுடைய மேகா மரச்செக்குங்க. மரச்செக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வேர்க்கடலை வந்து பண்ணிருக்கிறோம். இதுல இதுலதான் இப்போ நம்ம செக்காடு போறத நீங்க செக்குல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்லோ செட்டிங். இதெல்லாம் வந்து பண்டைய முறை பிரகாரம் தான் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்குது. பண்டைய காலத்துல மாடு வச்சு செக்கு இழுத்தாங்க. அந்த மாடு வந்து இந்த அளவுக்கு தான் வந்து சுழற்சியில வந்து நடந்து வரும். அதோட வேகத்தன்மை இவ்வளவுதான் இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா. ஒரு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினஞ்சு சுத்து தான் சுத்துமே இதை கவுண்டிங் பண்ணீங்கன்னாக்கா. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட தன்மைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மரத்தோட மரம் இணைஞ்சு மரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பயிர் வகைகள்லாம் அரையுது. இந்த அரைப்பட்டதுக்கு அப்புறமேட்டு அதோட தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மென்மையான ஒரு சூழல்ல எண்ணெயை வந்து தரத்துக்கு உண்டானதா அமையும். இது இதுதான் வந்து அற்புதமான ஒரு சூழலை நீங்க பார்க்க போறீங்க.
இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வந்து எப்படி வருது, எண்ணெய் எப்படி வருது என்பதை தான் காட்டக்கூடிய காட்சியாக தான் அது பார்க்கலாம். இதில் வந்து எண்ணெய் வரும். எண்ணெய் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த புண்ணாக்கை திரும்பவும் அதன் உள்ளே போட்டு போட்டு அதன் கடினத்தன்மையாக்கி அந்த எண்ணெய் வந்து வெளியே வரக்கூடிய நிலையில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள்.
ரைட்டு, எண்ணெய் வந்துச்சு, எல்லாரும் பாத்துட்டீங்களா? இதுதான் மரச்செக்கோட எண்ணெய் வந்து அற்புதமா வந்திருக்கிறது. இதுதான் அட்டகாசமான முறையில நம்ம வந்து எண்ணெயை உற்பத்தி பண்ணிட்டோம். வேற வழி கிடையாது. இவ்வளவு ஈஸியும் கையாலதான் எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். இதுதான் இதோட உண்மையான ஒரு முறையை. இதுல வேற மாற்று கருத்துலாம் கிடையாது. கைக்கு க்ளோஸ் போர்டு பண்றதோ இல்ல வந்து வேற மாதிரி வந்து அப்படின்றதுலாம் கிடையாது. இது வேற வழி கிடையாது. மரச்செக்குனாலுமே வந்து இதுதான் பண்ணி ஆகணுன்றது ஒரு முறை இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் இறக்கிடலாம். ஓகேங்களா? ஓகே, எண்ணெய் இறக்கிறது லைவா பார்த்துடலாம். எண்ணெய் இப்படிதான் அட்டகாசமா வெளியே எடுக்கிற முறை. இது பாருங்க, மரச்செக்குல இருந்து அட்டகாசமா கீழே வந்து இப்படிதான் ஒவ்வொரு முறையும் நம்ம எடுத்தோம். எண்ணெயோட தன்மையை இதுதான் வந்து மரத்துல பாருங்க, ஒரு ஒரு இதா இறங்குது பாருங்க. கீழ இருந்து இங்க பாருங்க, அட்டகாசமா கீழே விழுவுதுங்களா? நேச்சுரலா இருக்குது பாத்தீங்களா? இதுதான் வந்து உண்மையான ஒரு முறையில வந்து நம்ம எண்ணெயை உற்பத்தி பண்றது. இதைதான் நீங்க உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவும் அழகா வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த இன்றைய தலைமுறையை வந்து நம்ம அற்புதமா காக்கணுன்றதுக்காகவும் அவர்களுக்கான ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தை எப்பயுமே நம்ம வந்து மீட்டெடுக்கணும். அவங்க நிறைய வந்து இப்ப உணவு முறைகள்லாம் மாறிடுச்சு, உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறிடுச்சு. அந்த உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாத்தினதுக்கு அப்புறமேட்டு நம்ம அவங்களோட ஆரோக்கியத்தை காக்கணுன்றது மட்டும்தான். நம்மளால ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்லையா? எதையாவது ஒண்ணு செய்யணுன்றதுக்காக நம்ம இந்த எண்ணெய் உற்பத்தி தொழிலை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உற்பத்தியாக கொடுக்கணுன்றது தான் ஆவல். அதை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம்.
நமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.